ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு, அப்படியே செஞ்சு வச்சுட்டு லைட்டாக தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்கா. அப்படி இப்போ நானே போட்டு சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க, முதல்ல என்னென்னு பார்க்கலாம். வா, பொங்கன சாதம். சூடாக இருக்குது பொங்கன சாதம் பாருங்களா, சூடாக பொங்கன சாதம் இது பண்ணியிருக்காங்க.
தெரியுது தெரியுது.
அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது அது கத்திரிக்காய் கிரேவி பண்ணியிருக்காங்க. இது கத்திரிக்காய் கிரேவி. அடுத்தது இது வந்து என்னது குழம்பு மாதிரி போட்டு சாப்பிட்லாம். அடுத்தது பொரியல். என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பருப்பும் இது பீக்கங்காவும் போட்டு செஞ்சுருக்காங்க ஒரு பொரியல். அது பார்க்கறதுக்கு டேஸ்டியாக இருக்குது, அது சூடாக இருக்குது. அடுத்தது என்ன செஞ்சுருக்காங்க? ஓ, அடுத்தது பாவக்காய் செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாவக்காய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாவக்காய் எனக்கு பிடிக்காது, ஆனால் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த பொரியலை செஞ்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா, சூப்பர் இருக்கட்டும். ரெண்டு பொரியல் செஞ்சுருக்கேன் அப்படின்னு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்னென்னா ரசம். பார்த்தீங்கன்னா கடைசியாக சாப்பிட்டா அது ஜீரணம் ஆகிறதுக்காக ரசம் செஞ்சுருக்கேன் அப்படி. ஓகேங்களா, ரசம். அடுத்து தெரியுதுங்களா ரசம், இதான் ரசம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரசத்தை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர். வயிற்றுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது, வெயிலுக்கு மோர் செஞ்சுருக்கேன் அப்படி. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக வாழைப்பழம். ஓகேங்களா, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா, இதுதான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு மதியான சாப்பாடு. இவ்வளோ ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ தூங்கிட்டு இருக்கா அப்படி. ஏன்னா லைட்டாக தலைவலிக்குது. ஓகேங்களா, வாங்க சாப்பிட்லாம். Tata, bye bye.